திருச்சிற்றம்பலம் கலைவாழும் மங்கையீர் கொங்கையாரும் கருங்கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் இல்லறவும் புறையும் அமர்வைத்தீர் குலைவாழை கமுகம் பொன் பவழும் பழு நிலை வாழும் கோயிலே கோயிலாக தேவாரம் இரண்டாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் மான் வாழும் கையினை உடையவரே மனம் பொருந்திய கரிய கூந்தலை உடைய கங்கை தங்கிய செஞ்சடையில் பாம்பையும் துறையையும் அணிந்தவரே வாழை குலைகளைத் தந்தும் கமுகு பொன்னையும் பவளத்தையும் போல பழுத்தும் பயன்தந்தும் வளம் செய்யும் குடவாயிலில் நிலைத்து வழங்கும் கோயிலை நீர் விரும்பும் கோயிலாக கொண்டுள்ளீர் திருச்சிற்றம்பலம் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி